வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு என்ன நாள்? ஜனவரி 17. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர், புரட்சி தலைவர், மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. ஸோ எம்ஜிஆரை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் ஒரு பெரிய மகான், எல்லாருக்குமே தெரியும். இது பண்ணவர். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உதவி செஞ்சவர். சினிமாவில் நடிக்கும் போதும் சரி, அரசியலில் இருக்கும்போதும் சரி, தானம் பண்ணவர். எல்லாருக்குமே வந்து நிறைய உதவிகள் செஞ்சவர்னா எம்ஜிஆர்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் என்னென்ன நாட்கள்னு பார்க்கலாம். இந்த வாரம் எனர்ஜி சேவிங் வீக்காக கடைபிடிக்கப்படுகிறது. மியூசியம் செல்ஃபி டே இன்னைக்கு தான், ஜனவரி 17. Benjamin Franklin Day, Popeye Day, Ditch New Year's Resolution Day, National Kid Inventors Day, Guru Gobind Singh Jayanti, Cable Car Day, National Bootleggers Day, National Hot Buttered Rum Day, National Classy Day, Arts Birthday. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து என்ன நாள்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.